ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பரளிக்காடு ஈகோ டூரிசம் இங்கே தான் வந்து வந்திருக்கிறோம். வீக்கெண்டு அப்புறம் ஹாலிடேஸில் மட்டும் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. வீக் டேஸில் வந்து கிடையாது. மினிமம் டிக்கெட்ஸ் தான் வந்து இங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பரளிக்காடில் என்னென்ன இருக்குது டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம இந்த பரளிக்காடில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத போயிட்டு பார்க்கலாம்.
நாம் இப்போது கோயம்புத்தூர் காரமடை பகுதியிலிருந்து பரளிக்காடு ஃபாரஸ்ட் ஏரியா வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ம்
ஸோ இந்த செக் போஸ்ட்டில் நம்மளோட புக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே அனுப்புவாங்க. இவனோட செக்கிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறும்போது இந்த இடத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த டைமிங்கில் நீங்கள் இந்த பரளிக்காடு ஈகோ டூரிசம் வந்து வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் கூகுளில் வந்து சர்ச் பண்ணுங்கள் பரளிக்காடு புக்கிங்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பரளிக்காடு புக்கிங்கை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பரளிக்காடு புக்கிங்கோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுங்க, எத்தனை பெரியவங்க எவ்வளோ குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வந்து வரும். ஸோ பரளிக்காடு ஈகோ டூரிசம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே அண்டு ஹாலிடேயில் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால நீங்கள் போகிற டேட்டை வந்து அட்வான்ஸாக வந்து புக் பண்ணி உங்களோட சீட்டை வந்து பிளாக் பண்ணிக்கங்க. இல்லாட்டி சொன்னால் கிடைக்காது. இது போக இந்த பரளிக்காடுக்கு வரதுக்கு உங்களோட ஓன் வெஹிக்கிளில் தான் வர முடியும். அரசு பேருந்து எதுவும் வந்து இயக்கப்படலை. ஏன்னா இது வந்து ஒரு ட்ரைபல் வில்லேஜ் அப்படின்றதுனால இங்கே அரசு பேருந்து வராது. ஸோ உங்களோட ஓன் வெஹிக்கிளில் தான் வந்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி அப்படின்றத வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிக்கங்க.
ஹாய் ஹாய் ஆ ட்ரிங்காக இங்கே வந்து டீ கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுட சுட Sukku Coffee சூப்பராக இருக்குது. Sukku Coffee நல்லா வந்து ஒரு கிராமத்து ஆளுங்க ட்ரெடிஷ்னல் முறையில் சமைச்ச Sukku Coffee சூப்பராக இருக்குது.
இந்த ஆலமரத்துக்கு கீழே நம்ம சாப்பாடை கொண்டு வந்துங்க நம்ம சாப்பிடும்போது ஆஹா அருமைங்க.
எல்லாரும் வந்து குழந்தைகளா மாதிரி ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் சேர்ந்து ஆடுவோம். ஐயோ, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து ஊஞ்சலில் இந்த மாதிரி வந்து குழந்தைங்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் பரளிக்காடு வந்தீங்கன்னா இந்த ஊஞ்சலில்
ஜாலியாக வந்து நீங்கள் குழந்தை பருவத்தில் விளையாண்ட அந்த விளையாட்டை வந்து இங்கே வந்து விளையாட முடியும். போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அந்த கேப்பில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வெயிட்டிங் ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊஞ்சல்லாம் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம அந்த டென் தேர்ட்டி போட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட டைமிங் எந்த மாதிரி ஒரு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக வந்து நம்ம கொண்டு போகலாம். நம்ம முதல்ல பார்த்த அந்த அந்த ஆலமரம் ஊஞ்சல் விளாண்டலாம், அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கண்டினியூவாக Travel பண்ணி வரணும். ஸோ அங்கே வந்தோன்னா இந்த மாதிரி இங்கே நிறைய காருங்கள்லாம் நிற்கும். இதான் பரிசல் பயணம் பண்ணக்கூடிய போகிற வழி. ஸோ நீங்கள் வந்து மெயின் ரோட்டில் வண்டியை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாதையில் தான் இறங்கி கீழே வந்து பரிசல் போகக்கூடிய இடத்துக்கு வந்து போகணும். அந்த தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே தான் வந்து பரிசல் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நல்லா தான் இருக்குது. ஸோ இது கூட ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஒத்தையடி பாதைக்குள்ளே நடந்து வந்து நம்ம பயணம் பண்ணி போகிறது நல்லாயிருக்கு. சுட சுட வடை பாட்டி கடையில் வடை வாங்கி சாப்பிட்டோம். இந்த பரிசல் போகிற பக்கத்தில் பத்து ரூபா வடை சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி வடை அருமை, பாட்டி அருமை, நல்லா இருந்துச்சு. நட்ட நடுவில் வந்து உட்கார சொல்லிட்டாரு. ஐயா பா டாட்டாப்பா, இனிமே வந்து நம்ம அடுத்த வருஷம் சந்திப்போம். ஏதா பேசு, அமைதியாக வர.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படகு சவாரியில் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படகுல போய்கிட்டு இருக்கோம்.
ம்
அடிக்கிற வெயிலுக்கு இந்த குளு குளுன்னு தண்ணி, சுற்றி மலை, இதில் பா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அருமையான சவாரிங்க.
ம் ம்
அருமையான அருமையான பரிசல் சவாரி.
அருமையான பரிசல் சவாரி. அண்ணன் துடுப்பு போட்டு நம்மளை கூட்டு போகிறாப்புல. பரளிக்காட்டுக்கு எதுக்கு வந்தோமோ அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பரிசல் சவாரிக்காக தான் வந்தோம். இப்போ பரிசல் சவாரி நம்ம போயிட்டுருக்கோம். அதுவும் மேனுவலாக துடுப்பு போட்டு அண்ணன் வந்து நம்மளை கூட்டு போயிட்டுருக்கிறாப்புல. ஆழம் எவ்வளோ இருக்கும் அது?
சார் உங்களுக்கு எண்பது அடி இருக்கு.
எண்பது அடி ஆழமா அந்த இடம்? இங்கே எண்பது அடின்னா இப்போ டேமுக்குள்ளே ரொம்ப ஹெவியாக இருக்குமே என்ன? பாரு சொல்லுது சொல்லுது சொல்லுது, சுத்துதே சுத்துதே பூமி. பரிசல் போயிட்டு வந்தாச்சு. சும்மா அப்படியே இங்கேருந்து அப்படியே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு கூட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். நடுவில் கொஞ்சம் சுற்றி காட்டுங்கன்னு சொல்லி சொன்னோம். தண்ணிக்குள்ளே அப்படியே கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு சுற்றினார் பாருங்க. பா வேறு லெவலில் இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஒரு முறை கோயம்புத்தூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். பரிசல் ஓட்டுறனா சில விஷயங்கள் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா அத்திக்கடவு தண்ணீர். ஸோ இங்கேருந்தா வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து போகுது. அது இல்லாமல் கோயம்புத்தூர் கிளைமேட் என்னவோ அதே கிளைமேட் தான் வந்து இங்கேயும் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்லாம் இருக்காது.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரிசல் போட்டிங் முடிச்சுட்டு திரும்ப வந்து வந்திருக்கிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்களோட அவங்களோட பாரம்பரிய கலை நிகழ்ச்சி வந்து இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து அவங்களோட அந்த கலைக்குழுவோட வாழ்வாதாரத்துக்காகவும் அவங்களோட குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காகவும் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃப்ளெக்ஸ் போனரே வந்து பேனரே வந்து வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைக்குழுவினரோட சேர்ந்து நம்மளும் வந்து டான்ஸ் ஆடி நம்ம வந்து ஒரு வைபாக வந்து இருக்கலாம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ நம்மளும் வந்து இதை கூட வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடி இருந்தோம். அதுவும் வந்து வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க, சுற்றுலா வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மதிய வேளையில் இந்த பழங்குடியின மக்கள் நடத்துகிற இந்த ஒரு கலை நிகழ்ச்சிகளில் நீங்களும் வந்து மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் விரும்பி வந்து கேட்டுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும், முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான ஒரு உணவு, அதுவும் ஒரு இயற்கையான ஒரு முறையில் செஞ்ச ஒரு உணவு வந்து நமக்கு சமைச்சு வந்து ஸ்பெஷலாக வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவா கேசரி கேக் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, வெஜிடபிள் குருமா, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்பை உருண்டை ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க, கேழ்வரகு உருண்டை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியனு, சிக்கன் கிரேவி, இது போக வெஜிடேரியனும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ இயற்கை முறையில் பாரம்பரிய முறையில் சமைக்கப்பட்ட ஒரு உணவு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். அதுவும் இந்த இயற்கையான இந்த சூழலில் வந்து வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட போகிறோம்.
ஃபைனல் ஸ்பாட்டு அத்திக்கடவு ஆற்றுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். மஞ்சள் சொக்கா வாடா, வா வா வா, குளிக்க போகலாம்ல. அத்திக்கடவு ஆற்றுல போய் குளிக்க போகிறோம். ஆமாம், ட்ரக்கிங் போகணும்ல, ட்ரக்கிங் போய் முடிச்சதுக்கப்புறம் தான்.
காய்ஸ், மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க காய்ஸ்.
ம் சொல்லு, முடிச்சா சொல்கிறா சொல்கிறா.
காய்ஸ், லைக் அண்ட் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம போட்டுருங்க காய்ஸ்.
ஓகே, தம்பி சொன்ன மாதிரி மறக்காமல் லைக் கம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? அவன் வாய் குளறுறதுனால என் வாய் குளறுது.
உங்களுக்கே வர மாட்டேங்குது, உங்களுக்கே வர மாட்டேங்குது.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? செம்ம டீப் ஃபாரஸ்ட்டு. ஸோ கொஞ்சம் தூரம் ட்ரக்கிங் பண்ணி நடந்து வந்து போனால் தான் நம்ம அத்திக்கடவு ரிவர் வந்து ரிவரை வந்து ரீச் பண்ண முடியும். தண்ணி எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. இவர் தான் எங்களோட ஆர்கனைசர், ட்ரிப் ஆர்கனைசர் இவர் தான், பார்த்துக்கிடுங்க. அத்திக்கடவு ரிவர் வந்தாச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பூரா பாறையாக இருக்குது. தண்ணி கொஞ்சோல ஒரு பர்டிகுலர் பிளேஸில் மட்டும்தான் தண்ணி போகுது. ஃபுல்லாக பாறை தான், அதாவது ஆற்றுல உள்ள பாறை மட்டும்தான் வந்து இங்கே வியூ ஆகுது. ஸோ பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஆற்றுக்கு இந்த சைடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதை ஒன்று போகுது. ஸோ அது வழியாக போனீங்கன்னா கொஞ்சம் தண்ணி லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ குளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு போகுது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு பாதை ஒன்று போகுது. ஸோ இந்த பாதை வழியாக நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனோன்னா கொஞ்சம் தண்ணி லெவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடம் இருக்குது. ஸோ கொஞ்சம் குளிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் முதல்ல பார்த்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாறையாக இருந்தது. ஸோ இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருக்கும்.
பெண்களுக்கான ஆடை மாற்றும் அறையும் வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் பெண்கள் நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா எங்கே ஆடை மாற்றுறதுன்றதை வந்து ஃபீல் பண்ண தேவையில்ல. ஒரு நாலு ரூம் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் உங்களோட குளிச்சுட்டு நீங்கள் ஆடை வந்து மாற்றிக்கலாம்.
கோயம்புத்தூர் மக்களின் தாகத்தை தணிக்கிற அத்திக்கடவு ரிவர் இதுதாங்க. ஸோ இங்கிருந்தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்த கோயம்புத்தூர் city க்கும் வந்து பார்த்திங்கன்னா குடி தண்ணீர் வந்து வரும். மேக்ஸிமம் நிறைய பாறையாக இருக்குது. ஆக்சுவலி தண்ணியோட லெவல் வந்து ஆற்றுல ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. பாருங்க, ஃபுல்லாக சரியான பாறைங்க. ஸோ அந்த பாறையெல்லாம் வந்து நம்ம தண்ணி நிறைய போகும்போது பார்க்கவே முடியாது. அந்த தண்ணி போய் போய் அந்த பாறைலாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே வலு வள வள வளப்பாக இருக்குது. ஸோ நடந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக வந்து போகுது. ஸோ நீங்கள் இங்கே இந்த பிளேஸ்க்கு வந்து சுற்றுலா வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த அத்திக்கடவு ரிவரில் கண்டிப்பாக வந்து குளிச்சுட்டு போங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டஸ்ட் வாட்டர் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் குளிச்சிங்கன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கொண்டுடா.
குளிச்சு என்ஜாய் பண்ண ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் இந்த அத்திக்கடவு ரிவரு. அதுவும் பர்டிகுலராக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஃபோர்ஸாக வந்து தண்ணி வந்து நம்மளை புஷ் பண்ணி தள்ளி கொண்டு போயிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக குளிக்கணும், ஏன்னா நிறைய பாறைங்க இருக்கிறதுனால அடிபடும். பட் இருந்தாலும் செம்ம என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது, சூப்பராக இருக்குது. சும்மா சொல்ல விடுங்க, வேறு லெவல் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்தியமாக கிடைக்கும். இந்த அத்திக்கடவு ரிவரில் வந்து நீங்கள் குளிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த இது வரைக்கும் நம்ம விசிட் பண்ணி பார்க்கவே இல்லையே அப்படின்றத வந்து நான் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி எப்படியாவது இந்த இடத்துக்கு வந்து ஒரு முறை விசிட் பண்ணி இந்த அத்திக்கடவு ரிவரில் குளிங்க, செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. ஸோ ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால இதுக்கு மேலே வந்து இங்கே அலோடு கிடையாது. நம்ம அப்படியே கீழே போக வேண்டியதான். அந்த ட்ரைபல் டான்ஸ் ஆகட்டும், இந்த ரிவரில் குளிக்கிறதாகட்டும், எல்லாமே டாப் நாச், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் டே ட்ரிப்பில் இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஸோ இதோட இந்த விளாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஸோ மீண்டும் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு லொக்கேஷனில் நம்ம சந்திப்போம். ஸோ எப்பயுமே சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.